கவிஞர் தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்களை அழைக்கிறோம். வாங்க ஐயா.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் தலைவராம் திருவள்ளுவரை தொழுது செயலராம் பாரதிதாசனை வணங்கி தொடங்குகிறேன். திருவள்ளுவர் திருவிழா 35ஆம் நாள் நிகழ்ச்சி. சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா ஒருங்கிணைப்பாளர் திரு நீலகண்ட தமிழன் ஐயா அவர்களுக்கும் குழுவிற்கும் தமிழ் அமெரிக்க தொலைக்காட்சிக்கும் பெற்றோர்களுக்கும் சிறார்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் பங்கேற்பாளர்களுக்கும் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தக்கோலம் என் ஜலநாதன். வள்ளுவமே வாழ்க்கைக்கு வழிகாட்டியாம். வள்ளுவமே வாழ்க்கைக்கு வழிகாட்டியாம், அதை உள்ளத்தில் வைத்திடுவோம் என்றும் தான். வாழ்வோடு வாழ்வியலை உணர்த்துந்தான், வாழ்வோடு வாழ்வியலை உணர்த்துந்தான், அது தாழ்வற்று நிலையைத்தான் உயர்த்துந்தான் நன்றேதான். நாவைத்தான் காக்கத்தான் நவிலுந்தான், நாவைத்தான் காக்கத்தான் நவிலுந்தான், காத்திட்டால் நன்றேதான் நலமாக காக்குந்தான் நம்மைத்தான். ஒழுக்கத்தின் உயர்வைத்தான் எடுத்தோதுந்தான், ஒழுக்கத்தின் உயர்வைத்தான் எடுத்தோதுந்தான், அதன் உன்னதத்தை உணர வைக்கும் நன்றேதான். உரைதீரு நன்மைக்காக பொய் புகழலாம், உரைதீரு நன்மைக்காக பொய் புகழலாம், புகன்றாலும் பொருளற்றதற்கு, அதாவது புறையுடையதற்கு, நன்மை இல்லாததற்கு பொய் வேண்டாம் நெஞ்சத்தை உணர்த்தும். நல்லதோர் உடைமைகளை பற்றிடவே பகரும், நல்லதோர் உடைமைகளை பற்றிடவே பகரும், அல்லாத உடைமைகளை அகற்றிடவே உரைக்கும். குரல் விளக்கு குவளையத்தின் ஞான விளக்கு, குரல் விளக்கு குவளையத்தின் ஞான விளக்கு, அது அருள் விளக்கு, நல்லதைத்தான் அருளும் விளக்கு. வள்ளுவமே வாழ்க்கைக்கு வழிகாட்டியாம், அதை உள்ளத்தில் வைத்திடுவோம் என்று அளித்தமைக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன்.
கருத்து சொல்லுங்கம்மா.
தான் தான் என்று சந்தமிட்டு எழுதும் கவிஞர் அதிக தன் அடக்கம் உடையவர். தன் அடக்கம் அதிகமானவர்.
நன்றி
மிகுந்த நேரமாக ரசித்து இந்த நிகழ்ச்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறார். மிகுந்த சிறப்பு. ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து வரக்கூடிய இருவரிலே நம்முடைய தக்கோலம் ஐயா அவர்களும் ராக்மேன் ஐயா அவர்களும் தினமும் பங்கு பெறுகிறார்கள். மிக சிறப்பு ஐயா. சந்த கவியாக தங்களுடைய வள்ளுவனின் சிறப்பை தந்த கவிக்கு மிக்க நன்றி ஐயா. மிக்க சிறப்பு.
நன்றி, வணக்கம். நன்றி அம்மா, நன்றி அம்மா.
அடுத்து வருபவர் அன்பு.